இந்த 4 பொருளை உங்களோட பண்ணைகளில் மாற்றுறது மூலிமா உங்களோட பண்ணையோட லாபம் ரெட்டிப்பாகுங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கவு மேட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கவு மேட் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பால் உற்பத்தி அதிகரிக்கும். ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவு டங் கலெக்டர். இதனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாணி அள்ளுறதுக்குன்னே ஒரு ஆளை போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுலேயும் 2 பேர்த்த 3 பேர்த்த போடுற மாதிரி இருக்கும். இதுவே நீங்கள் கவுடங் கலெக்டர் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு எல்லா சாணியும் ஒரு இடத்துல ஒதுக்கி வச்சுட்டு இந்த கவுடங் கலெக்டர் மூலிமா ஒரே ஆள் 2 வேலையுமே பார்த்துக்க முடியும். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான ப்ராடக்ட். அது என்னென்னா கவு லிஃப்டிங் மிஷினுங்க. இந்த கவு லிஃப்டிங் மிஷின் மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்களே ஒரே ஆளாக மாட்டை ஈஸியாகவே தூக்கி நிப்பாட்டிட முடியுங்க. நாலாவதா ரொம்ப ரொம்ப முக்கியமான mrclean அப்படிங்கிற மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி க்ளீனிங்க்கு தேவையான எல்லா பஞ்சாயத்தையும் இந்த ஒரு மிஷின் வச்சே உங்களால் பூர்த்தி பண்ணிக்க முடியும். மழைக்காலம் வரப்போகுது, அதனால் உங்களோட தேவைகள் இதில் அதிகமாக இருக்கும். அதனால நாங்கள் இந்த நாளையுமே சேர்த்து ஒரே காம்போ ஆஃபராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.